SafePal app உங்க மொபைல் போனில் ஒரு play store இல் இருந்து டவுன்லோட் செய்து கொள்ளவும். பிறகு SafePal ஆப்ஸை ஓபன் செய்யவும். Create new wallet Touch செய்யவும். பிறகு உங்கள் விருப்ப ஆறு டிஜிட் நம்பரை செக்யூரிட்டி பின் ஆக பதியவும். மீண்டும் ஒரு முறை செக்யூரிட்டி நம்பர் கேட்டால் ஏற்கனவே பதிந்த அதே நம்பரை பதியவும். பின்பு back up now touch பண்ணவும். பிறகு பேக்கப் மேனுவலி டச் செய்யவும். பிறகு important message வரும். அதன் மூன்று terms & condition மெஸ்ஸேஜ் வரும். அதன் வலதுபுறம் உள்ள முன்னு வட்டங்களை தொட்டு டிக் செய்யவும். கீழே காண்பிக்கும் understood பட்டனை தொடவும். பிறகு மீண்டும் ஏற்கனவே அடித்த ஆறு டிஜிட் பின் நம்பரை டைப் செய்யவும். பிறகு தேர்வ் ஆங்கில வார்த்தைகள் காண்பிக்கும். அந்த வார்த்தைகளை அப்படியே வரிசை மாறாமல் அதில் உள்ளது போலவே ஒரு டைரியை எழுதிக்கொள்ளவும். அதை நீங்கள் மிக பத்திரமா பாதுகாப்ப வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு கீழே உள்ள நெக்ஸ்ட் பட்டனை தொடவும். அடுத்து நீங்கள் எழுதி வைத்த வார்த்தைகள் இடங்கள் மாறி காட்டும். அதை நீங்கள் ஏற்கனவே எழுதிய அதே வரிசைப்படி அந்த டைரியை பார்த்து செலக்ட் செய்யவும். பின் நீங்க எழுதி வைத்ததும் டைப் செய்ததையும் சரி பார்த்து சரியாக இருந்தால் வெரிஃபை பட்டனை தொடவும். உங்கள் SafePal அக்கவுண்ட் ரெடியாகி விட்டது. பிறகு அது wallet page காட்டும். அங்கு வரிசையாக சில காயின்கள் பெயரை காட்டும். அதன் கீழே செக்யூரிட்டி quiz என்று இருக்கும். அதன் வலது புறமேல் உள்ள இன்ட் மார்க் குறி தொட்டு நீக்கவும். பிறகு உங்கள் மொபைல் ஸ்கிரீனை கிருந்து மேலே மெதுவாக நகர்த்தவும். கீழே மேனேஜ் காயின் இருக்கும், அதை தொடவும். பின் மேலே ஒரு சர்ச் பார் இருக்கும், அதை தொடவும். பின்பு அது அடுத்த பேஜ் ஓபன் ஆகி ஆல் பக்கத்தில் சில காயின்கள் பெயர் காட்டும். அதை தொட்டு வலதுபக்கத்துல இருந்து இடதுபுறமாக நகர்த்து அதில் பாலிகான் செலக்ட் செய்யவும். பின்பு மேல் உள்ள சர்ச் பார் இல் U S D T என்று டைப் செய்யவும். கீழே U S D T Polygon காட்டும். அதன் வலதுபுறம் உள்ள பிளஸ் மார்க்க தொட்டு ஆன் செய்யவும். அதே போல் மீண்டும் சர்ச் பாரில் U S D T ஐ அழித்துவிட்டு பாலிகான் என்று டைப் செய்து பாலிகான் செட் பிளஸ் மார்க்க தொட்டு ஆன் செய்யவும். பிறகு பேக் பட்டனை தொட்டு உங்கள் வாலெட் பேஜ்க்கு வரவும். அங்கே நீங்க தேர்வு செய்த ரெண்டு காயினும் காண்பிக்கும். வேலை முடிஞ்சது.